பணம் எனும் மந்திரம், ஆல் அபவுட் mutual funds, சாதாரண பங்கு அசாதாரண லாபம், Ordinary Stocks Extraordinary Profits, Alchemy of Money போன்ற நூல்களை வாங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள இமெயில் அல்லது வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. என்னை வந்து நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, எது best pieces of advice, financial advices நீங்கள் கொடுப்பீங்க, நீங்கள் என்ன வாங்கியிருக்கீங்கன்னு. நான் வந்து இந்த ஆறு பாயிண்ட்டை நான் சூஸ் பண்ணேன். இது இயர் எண்டு வந்துட்டுருக்கு, அதனால் ஏதாவது ஒரு ஜென்ரல் நியூஸை பற்றி பேசுறதை பற்றி ஒரு ஃபிலாசபிக்கலாக போய் அடுத்த வருஷம் நீங்கள் என்ன பண்ணணுங்கிறதுனால இந்த ஆறு பீஸ் ஆஃப் அட்வைஸ் நான் சொல்லலாம்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு ஓவர் ஸ்பெண்டிங். பணத்தை நம்ம ஜாஸ்தி செலவழிக்கிறது. நம்ம எங்கே செலவழிப்போம் பார்த்தீங்கன்னா, இந்த மூணுத்தில் ஒன்றுத்தில் தான் செலவழிப்போம். ஒன்று, வீடோ வீட்டுக்கு தேவையாக இருக்கிறதுல ஓவர் ஸ்பெண்ட் பண்ணுவோம். வேண்டாத கேட்ஜெட்ஸ் வாங்குறது, நம்மளால் கட்ட முடியாத இஎம்ஐக்கு வீடு வாங்குறது, இது மாதிரி வீட்டுக்கு ஏதாவது தேவையில்லாத பொருள் வாங்குறதுன்னு வீட்டு மேலே நிறைய செலவழிப்போம். ரெண்டாவது, வெஹிக்கிளில் செலவழிப்போம். உங்களால் அஃபோர்டு பண்ண முடியாத வெஹிக்கிளை வாங்கிறதுங்கிறது ஒன்று. ஒரு வெஹிக்கிள் போகிறோம்னா ரெண்டு வெஹிக்கிள் வச்சுக்கிறது, ரெண்டு போகிறோம்னா மூணு வச்சுக்கிறது, இதெல்லாம் வேனிட்டி. ஒரு சமயத்தில் ஒரு காரில் தான் நீங்கள் போக முடியும், இல்லாட்டா ஒரு பைக் தான் ஓட்ட முடியும். அட்மோஸ்ட் ஒரு ரெண்டு வண்டி வச்சுக்கலாமே தவிர மீதி எல்லாம் வேஸ்ட். மூணாவது, என்டர்டெயின்மெண்ட்டு நான் பெருசாக கிளாஸிஃபை பண்ணிட்டேன். இதில் பல வரும். சினிமாவுக்கு போகிறது, வெளில சாப்பிட போகிறது, ஹாலிடேஸ் போகிறது, லாங் டிரைவ் போகிறது, வெளில சுற்றுறது, இந்த மூணுத்தில் தான் ஓவர் ஸ்பெண்டிங்கிறது நடக்கும். இந்த மூணு ஏரியாவை நீங்கள் கான்ஷியஸாக வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களதில் ஸ்பெண்டிங் வந்து கண்ட்ரோலில் வந்துடும். ஒன்ஸ் இந்த ஸ்பெண்டிங் கண்ட்ரோலில் வந்துருச்சுன்னா உங்கள் லைஃப் ஃபார் பெட்டராக இருக்கும். அதனால் எங்கெல்லாம் நீங்கள் ஜாஸ்தி செலவு பண்ணுவீங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று வீடோ வீட்டு ரிலேட்டட் சாமான்களோ, ரெண்டாவது வண்டியில், அது டூ வீலராக இருக்கலாம், காராக இருக்கலாம், மூணாவது என்டர்டெயின்மெண்ட்டுங்கிற பேரில் வெளில ஊரை சுற்றுறதுங்கிறது, ஹாலிடே வெக்கேஷனுங்கிறதுல ஜாஸ்தி செலவு பண்ணுறது. இதை மூணுத்தை நீங்கள் வாட்ச் பண்ணிங்கனாலே உங்கள் ஸ்பெண்டிங் லெவல் பயங்கரமாக குறைஞ்சிரும். ஸ்பெண்டிங் லெவல் குறைஞ்சாலே பணம் தேங்கும். இந்த செக் டேம் மாதிரி ஓடுற தண்ணியில் எங்கேயாவது தடுத்து நிறுத்தினா தண்ணி தேங்குற மாதிரி நீங்கள் ஸ்பெண்டிங்கில் அங்கங்கே செக் டேம் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பணம் உங்கள்கிட்ட தேங்கும். ஒன்ஸ் பணம் தேங்கிடுச்சுன்னா நீங்கள் நிறைய இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதனால் இந்த மூணு ஏரியாவை நீங்கள் வாட்ச் பண்ணணுங்கிறது என்னோடய ஐடியா. ரெண்டாவது விஷயம் சிம்பிள். வெஹிக்கிள் வாங்குறச்ச லோன் போட்டு புது வண்டி வாங்காதீங்க. எப்போதுமே நீங்கள் வந்து பணத்தை சேர்த்து வச்சு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கினா கூட வாங்குங்க. அதுக்கப்புறம் இஎம்ஐ கட்டணும்னு நினச்சிக்கோங்க. அந்த இஎம்ஐ எவ்வளோ ஒர்க் அவுட் ஆகுதோ அதை தனியாக ஒரு அக்கௌண்ட்டில் போட்டுகிட்டே போங்க. இந்த வண்டியை நீங்கள் அஞ்சு வருஷம் ஓட்டுனீங்கன்னா அஞ்சு வருஷம் கழித்து நீங்கள் அந்த தனி அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருந்தீங்கல்ல, அந்த பணத்தையும் இந்த வண்டி என்ன விலைக்கு ஸ்கிராப் வேல்யூக்கு போகிறதோ அதையும் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த பெட்டர் வண்டி கிடைக்கும். அப்போது அந்த பெட்டர் வண்டியை நீங்கள் வந்து திரும்பி அந்த இஎம்ஐயை சேர்த்துக்கிட்டே போனீங்கன்னா உங்கள் வெஹிக்கிள் அப்கிரேட் ஆகிட்டே போகும். நீங்கள் இருபத்தஞ்சி வயசில் இதை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வண்டி மாற்றினீங்கன்னா, டிசிப்ளின்டாக இந்த ப மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள்கிட்ட பணம் தேங்க ஆரம்பிக்கும். இந்த இஎம்ஐயில் காரோ பைக்கோ வாங்குறத நீங்கள் நிறுத்திடலாம். வென்னி ரூல் என்னென்னா, முதல் பைக்கு கேஷ், அதோட இஎம்ஐயை தனி அக்கௌண்ட்டில் எடுத்து வைங்க, இஎம்ஐ இருக்கிற மாதிரி. ஒன்ஸ் இது மாதிரி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா லைஃப்பில் பெட்டராக இருக்கும். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கார், இப்போ ரிட்டையர் ஆகிட்டார். அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு ரூல் வச்சுருந்தார். ஒரு கார் வாங்கினார்னா இஎம்ஐ த கட்டுறதுக்கு ஈக்குவலாக இன்னொரு இஎம்ஐயை சேவிங்ஸ் பண்ணுவார். இப்போ பதினஞ்சாயிரரூவா இஎம்ஐனா அவர் முப்பதாயிரம் ரூபான்னு எடுத்து வைப்பார். இது இன்னொரு மெத்தடு. நான் ஃபஸ்ட்டு சொன்னதுக்கு இதை நீங்கள் பண்ணலாம். உங்களால் இல்லை நான் இஎம்ஐயில் தான் கார் வாங்கணும் பைக் வாங்கணும்னா இஎம்ஐயை டபுளாக கட்டுங்க. ஒரு இஎம்ஐயை தனியாக சேர்த்து வைங்க, இன்னொரு இஎம்ஐயை கேஷாக கட்டுங்க. அப்போது நீங்கள் வந்து ரெண்டாவது வண்டி வாங்குறச்ச ரொம்ப ஈஸியாக சுலபமாக லைஃபு முன்னேறிடுவீங்க. மூணாவது பாயிண்ட்டு என்ன சிம்பிள். மூணாவது பாயிண்ட் என்னென்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சம்பாதிக்கணும். ஏன்னா ரெண்டு பேரையும் இந்த சொசைட்டி இன்வெஸ்ட் பண்ணி படிக்க வச்சுருக்கு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து படித்ததுனால ரெண்டு பேரும் இந்த வேலை செய்கிறதுங்கிறது நம்ம இந்த சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஒன்ஸ் நம்ம இந்த சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பித்தோன்னா லைஃப் பெட்டராக இருக்கும். அதனால் let us contribute to society but both husband and wife working. அது என்ன ஃபைனான்ஸில் டைஅப்னா, ரெண்டு பேர் சம்பளத்தில் ஒரு சம்பளத்தில் நீங்கள் வாழ்க்கை குடும்பத்தை நடத்துங்க, இன்னொரு சம்பளத்தை சேர்த்து வைங்க. பத்து வருஷத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செலவு பண்ணுற அளவுக்கு உங்கள் பணம் செய்யும். ஒரு சம்பளம் செலவுக்கு, ஒரு சம்பளம் சேவிங்ஸ். நார்மலாக என்ன அட்வைஸ்னால், ரொம்ப ஸ்ட்ரெஸ்டு இருக்குதாங்க, ரெண்டு பேரும் ஈக்குவல் சேலரி வாங்க மாட்டீங்க. ஜாஸ்தி வாங்குகிற சம்பளத்தை ஸ்பெண்ட் பண்ணிவிடுங்க, கம்மியாக இருக்கிற சம்பளத்தை சேர்த்து வைங்க. அப்போது ஆவரேஜாக thirty to forty percent of your monthly billing வந்து ஆட்டோமேட்டிக்காக சேவிங்ஸ் போயிடும். ஸோ ஒரு ஆள் சம்பளம் கம்ப்ளீட்டாக சேவிங்ஸ் எடுத்து வச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் வந்து உங்கள் ட்ரீம்ஸ் எல்லாம் ரீச் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் மூணாவது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒர்க் பண்ணணும். ஒத்த சம்பளத்தை நீங்கள் இருக்கணும், ரெண்டாவது சம்பளத்தை கம்ப்ளீட்டாக சேவ் பண்ணுங்க. இது மூணாவது அட்வைஸ்.
நாலாவது சிம்பிள் அட்வைஸ் வந்து ஸ்பெண்டிங் பிளான்னு ஒன்று வைங்க. பட்ஜெட் எழுதுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். பட் போஸ்ட் ஃபேக்டோ பண்ணப்புறம் ரிவர் வியூ மிரரை வச்சு நீங்கள் எங்கே செலவு பண்ணியிருக்கீங்கன்னு உங்களால் ஒரு பிளான் எழுத முடியும். அந்த பிளானை நீங்கள் எழுதினீங்கன்னா உங்களுக்கு கிளியராக என்ன தெரியும்னா எது ஃபிக்ஸட் காஸ்ட்டு, எது வேரியபிள் காஸ்ட். ஃபிக்ஸட் காஸ்ட்னால் என்ன? நீங்கள் வாடகை கட்டி தான் ஆகணும், எலக்ட்ரிசிட்டி கட்டி தான் ஆகணும், பெட்ரோல் போட்டு தான் ஆகணும், இஎம்ஐ கட்டி தான் ஆகணும், இன்சூரன்ஸ் கட்டி தான் ஆகணும். இதெல்லாம் ஃபிக்ஸட் காஸ்ட். வேரியபிள் காஸ்ட்டுங்கிறது வெளில போய் சாப்பிட்றது, புஸ்தகம் வாங்குறது, ஏதாவது குட்டீஸ் வாங்குறது, ஹாலிடேக்கு போகிறது, லாங் டிரைவ் போகிறது, இதெல்லாம் வந்து வேரியபிள் காஸ்ட். ஸோ நீங்கள் தான் டிசைட் பண்ண முடியும் எது ஃபிக்ஸ்டு காஸ்ட்டு, எது வேரியபிள் காஸ்ட்டுன்னு. ஸோ உங்கள் ச செலவு வந்து வரவுக்கு மீறி இருந்ததுன்னா, அதாவது நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறது உங்கள் இன்கமுக்கு மேலே இருந்ததுன்னா, தென் வேரியபிள் காஸ்ட்டை கட் பண்ணாலே ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். சில நேரத்தில் சார் எங்கள் ஃபிக்ஸட் காஸ்ட்டே ஜாஸ்தியாக இருக்குன்னா தென் ரெண்டுத்தில் ஒன்று பண்ணணும். இந்த வேலை சரியில்லைன்னு கட்சி மாறி வேறு வேலைக்கு போயிடுங்க. இல்லையா ஃபிக்ஸட் காஸ்ட்டையே எப்படி ஸ்லைஸ் பண்ணலான்னு பாருங்கள். பட் ஸ்பெண்டிங்கை ஃபிக்ஸட் காஸ்ட்டையும் வேரியபிள் காஸ்ட்டையும் தனியாக பார்க்குறதுங்கிறத நீங்கள் கற்றுக்கங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்டு. ஆல்ரெடி இஎம்ஐ வாங்கிட்டீங்க, ஏர்லி ஸ்டேஜஸில் இருக்கீங்கன்னா இஎம்ஐயை எக்ஸ்ட்ரா ஒரு இஎம்ஐ ஒரு மாதத்துக்கு எல்லா லோனுக்கும் கட்டுங்க. ஒரு மாதத்துக்கு இல்லை, ஒரு வருஷத்துக்கு. That is பன்னெண்டு இஎம்ஐக்கு பதிலாக பதிமூணு இஎம்ஐயாக கட்டுங்க. ஆட்டோமேட்டிக்காக லோன் பீரியடு குறைஞ்சிரும். திரும்பி இங்கே சொல்கிறேன், கிரெடிட் கார்டு வாங்காதீங்க, கிரெடிட் கார்டில் லோனே எடுக்காதீங்க, பர்சனல் லோன் எடுக்காதீங்க. கோல்டு லோனையே வட்டி கட்டினா போகிறோம்னு நினைக்காம இஎம்ஐயாக கட்டுங்க. அதில் எக்ஸ்ட்ரா இஎம்ஐ கட்டினீங்கன்னா லோன் சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஹவுசிங் லோன்லேயும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி இஎம்ஐ எக்ஸ்ட்ரா கட்டலாம். எப்படி கட்டலான்னா, எய்தர் மாதம் மாதம் எக்ஸ்ட்ரா கட்டலாம். அப்படி கட்ட முடியலையா இயர் எண்டு வர போனஸ்லேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா இஎம்ஐ கட்டலாம். பட் ஒரு இஎம்ஐ எந்த மெத்தடாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரா கட்டினீங்கன்னா இந்த லோன் பீரியடுங்கிறது டிராஸ்டிக்காக குறையும். இது ஃபைனான்ஸில் ஒரு சீக்ரெட்டு. இந்த சீக்ரெட்டை நிறைய பேர் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. ஏழாவது, இந்த உலகங்கிறது ஒரு யூனிவர்ஸ். இந்த யூனிவர்ஸில் நம்மளுக்கு கீழே நிறைய பேர் இருப்பாங்க. நம்மளுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு உதவி செய்ய வேண்டியது நம்ம கடமை. அதனால் மாதத்துக்கு ஒரு வாட்டி உங்களோட கீழே இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள். சொசைட்டி உங்களை திரும்பி கொடுக்கும். இந்த யூனிவர்ஸுங்கிறது எப்படின்னா, நீங்கள் கொடுக்க கொடுக்க நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா இந்த யூனிவர்ஸ் திரும்பி உங்களுக்கு கொடுக்கும். அதனால் கொடுக்கறத கல்டிவேட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை Visit பண்ணுங்கள். नमस्कार, मेरा नाम Anand Srinivasan है और मैं एक पर्सनल फाइनेंस कंसल्टेंट हूँ। मैं दो यूट्यूब चैनल चलाता हूँ पर्सनल फाइनेंस के बारे में। एक Money Pechu Tamil में है। मेरे बहुत से दोस्त बोले कि मैं हिंदी में एक चैनल शुरू करूं, तो मैंने एक पैसा बोलता है नाम का एक हिंदी चैनल शुरू किया है। मैं पर्सनल निवेश के बारे में ही बात करूंगा। आप उसको सब्सक्राइब करें, अपने दोस्तों को शेयर करें। अगर आप हिंदी नहीं जानते हैं तो पैसा करें, जो आपके दोस्त हिंदी जानते हैं उनको सब्सक्राइब करने के लिए आग्रह करें। धन्यवाद, नमस्कार।
Stock market and economics ஓரியன்டான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Money Pechu சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.